ஐயா ஆனைமுத்து அவர்கள் அந்த தொகுப்புல பதிவு பண்றாரு. ஐயா ஈவேரா அவர்களுக்கு இந்த பெரியார் என்கின்ற பட்டத்தை 1939 பெண்கள் மாநாட்டில் கொடுத்ததாக எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அதற்கும் 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, அதாவது 1926லேயே அவர் நடத்திய அந்த குடியரசு ஏட்டுல ஈவே ராமசாமி நாயக்கர் என்று பேருக்கு பின்னாடி இருந்த அந்த சாதி ஒட்ட நீக்கிட்டார், நறுக்கிட்டாராம்.
29ல.
இதனால அவருடைய அந்த நற்பெயருக்கும் அவருடைய அந்த என்ன சொல்றது ஒரு ஆளுமைக்கும் கம்பீரமும் மதிப்பும் குறைஞ்சு போயிருச்சுன்னு அவங்க இன மக்கள் வருத்தப்பட்டாங்களாம். இந்த வருத்தத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாமக்கல்லை சேர்ந்த வழக்கறிஞர் பி சிதம்பரம் பிள்ளை என்பவர் நாயக்கர் என்கின்ற சாதி பட்டத்திற்கு பதிலாக கொடுத்ததுதான் பெரியார் என்கின்ற பட்டம். பல முறை வந்து அந்த பட்டத்தை பயன்படுத்தி 26ல இருந்து 28க்குள்ள பத்திரிகைகள்ல இவரே ஈவேரா பெரியார், ஈவேரா பெரியார் அப்படின்னு மற்றவர்களாலையும் இவராலையுமே பல கட்டுரைகள் எழுதப்பட்டுச்சு. அதே பட்டத்தை தான் 1939ல பெண்கள் மாநாட்டுல வச்சு கொடுக்க வச்சு உறுதிப்படுத்திக்கிட்டாரு. இது இந்த வரலாறை ஏன் சொல்லல, இதை ஏன் சொல்லல?
செட்டப் இது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
சாதி பட்டம்டா அது. நாயக்கர் என்கின்ற சாதி பட்டத்திற்கு பதிலாக கொடுக்கப்பட்டதுதான் பெரியார் என்கின்ற பட்டம். அதை சொல்லு. இதை யாருங்க ஐயா சொன்னதுன்னு ஆனைமுத்து கிட்ட கேட்டா அவர் இன்னும் பெரிய ஷாக்கான ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த விஷயத்த 1973 ஐயா ஈவேரா அவர்கள் இறக்க போகின்ற அந்த கடைசி ஆண்டுல ஐயா ஆனைமுத்து அவர்கள் அவருடைய எழுத்துக்கள் பேச்சுக்கள் எல்லாத்தையும் தொகுத்து புத்தகமா கொண்டு வரணும் அப்படிங்கிற யோசனையில சில தலைப்புகளையும் புகைப்படங்களையும் தொகுத்து கொண்டு போய் ஈவேரா கிட்ட காட்டினாரு. ஐயா வந்து அதையெல்லாம் பார்த்து சரி பண்ணி கையெழுத்து போடும் போது இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாருன்னு அந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்ப இந்த வரலாற்றை முழுதாக படிக்காத ஐயா சுபவீரபாண்டியன் தற்குறியா, இல்லைன்னா அவர் அந்த காணொலியில சுட்டி காட்டி அவதூறு பரப்புனாரே தமிழ் தேசிய ஆளுமைகள், நாம தற்குறியா?